இந்த ரெசிபிக்கு 5 நிமிஷமே அதிகம்தாங்க. பேச்சுலர்ஸ் பசங்களாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா இன்னுமே நல்லது. 4லேருந்து 5 பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் 2 தான் சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மிளகாவை நல்லா வதக்கிக்கணுங்க. வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, சீரகம், ரெண்டே ரெண்டு பூண்டு மட்டும் தட்டி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் தயிரை வந்து கொஞ்சமாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். திக்கான மோராக சேர்த்துக்கோங்க. அது கூடயே நான் சால்ட் சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. தயிர் ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. தயிராக இருந்தாலும் மோராக இருந்தாலும் ஜஸ்ட்டு சூடானதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வதக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்து சூடான சாப்பாட்டில் சாப்பிட்டு பாருங்கள்.